ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மீரில் உள்ள மதராசாவில் மௌலானா முகமது மகீர் என்பவர் பணிபுரிந்துள்ளார். இவர் இங்கு படிக்கும் சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக தெரிகிறது. இதனால் சக மாணவர்கள் கோபமடைந்துள்ளனர். அதோடு முகமது மகீரை அடித்து கொலை செய்துள்ளனர். போலீசார் விசாரணையில் 3 முகமுடி அணிந்தவர்கள் வந்து முகமது மகிரை கொன்றதாக மாணவர்கள் கூறியுள்ளனர். ஆனால் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது அப்படி யாரும் வந்தது தெரியவில்லை. இதையடுத்து மாணவர்களிடத்தில் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அப்போது பல அதிர்ச்சி தகவல்கள் கிடைத்தன. கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி இரவு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சொந்த ஊருக்கு சென்றுவிட்டு மதராசாவுக்கு முகமது மகீர் திரும்பியுள்ளார். அப்போது தயிர் சாதத்தில் உறக்க மாத்திரையை மாணவர்கள் கலந்து கொடுத்துள்ளனர். பின்னர் அவர் உறங்கும் போது கழுத்தில் கயிற்றை கட்டி இறுக்கியும் கம்பால் அடித்தும் கொன்றுள்ளனர். இந்த கொலை தொடர்பாக 6 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.